அதிமுகக்கு விஜய் துரோகம் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியால என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நேத்து மாமல்லபுரத்துல சிறப்பா நடந்து முடிஞ்சது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல தளபதி ஒரு விஷயத்தை உறுதியா சொல்லிட்டு போனாரு. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தான் போட்டி, அது டிவிகே அண்ட் டிஎம்கே மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் உறுதியா தளபதி சொல்லியிருக்காரு. இதனால இப்ப திமுகவினர் எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னா, கரூர் சம்பவத்துல அதிமுக தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இருந்தாங்க. ஆனா அந்த நன்றி விஜய்க்கு கொஞ்சம் கூட இல்ல. இதுக்குதான் வரிஞ்சு கட்டிக்கிட்டு தாவேகாக்கு சப்போர்ட் பண்ணீங்களா, இந்த அசிங்கம் உங்களுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி அதிமுகவினரை தூண்டி விடுற விதமா திமுகவினர் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்க கிட்ட இருக்க ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அப்ப கூட்டணியை மனசுல வச்சுதான் அதிமுகவினர் தாவேகாக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா? அப்ப கரூர் சம்பவத்துல நியாயம் எந்த பக்கம் இருக்கு அப்படின்னு பார்த்து அவங்க பேசல, தன்னோட சுயலாபத்திற்காக அதிமுகவினர் தாவேகாக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. திமுகவினர் இப்படி பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. கரூர் சம்பவத்துல தாவேகாக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே, எல்லா அரசியல் கட்சிக்குமே தளபதி நன்றி தெரிவிச்சிட்டாரு. பட் அதை வச்சு கூட்டணியை முடிவு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா அது முட்டாள்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப அதிமுகவினர் அண்ட் பாஜகவினர் இன்னொரு பக்கம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய் எடுக்கிற முடிவு தப்பு, அவர் கூட்டணிக்கு வரல அப்படின்னா மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துரும், திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா தாவேகாவை அழிச்சிருவாங்க, அதனால எதிர்காலத்தை யோசிச்சு பார்த்து விஜய் நல்ல முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.